ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மஹிந்திரா ஸ்கார்பியோ. இதில் வந்து டெம்பரேச்சர் கூடிருச்சு அப்படின்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. இதில் வந்து கம்ப்ளைண்ட்டு நம்ம ரொம்ப நேரம் தேடி பார்த்து கிடைக்கல. அதுக்கடுத்து ஒவ்வொரு இடத்துலையாவும் நம்ம செக் பண்ணி செக் பண்ணி பார்க்கும்போது தான் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தண்ணி ட்ராப் ஆகுது பார்த்தீங்களா. இந்த ட்ராப் வந்து நம்மளுக்கு நார்மலாக தெரியாமல் தான் இருந்துச்சு. நம்ம ஒவ்வொரு இடத்துலையாவும் செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம், வரவே இல்லை. கஸ்டமர் சைடில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, தண்ணி வந்து அடிக்கடி குறைஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. நம்மளும் செக் பண்ண வந்தது வந்து எல்லா சைடு வேறு சைடாக லீக் இருக்கா ஏதான்ட்டு நம்ம ஒவ்வொரு இடத்துல அமைக்கி பார்க்கும்போது கடைசியில் வந்து இந்த ஓஸை அமைக்கி பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு. இது வந்து இது வந்து தெரியவே தெரியாமே இருந்திருக்கு. இது என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஓஸ் வந்து ஏற்கனவே வந்து டைனமோவில் உரசி வந்து ஓடி இருந்திருக்கு. அவங்க வந்து ஒட்டியிருக்காங்க இந்த இந்த ஹோஸை. எப்பயுமே ஒரு ஹோஸ் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டில் இருக்கும்போது வந்து அந்த ஹோஸோட தன்மை வந்து மாறும். அதாவது நல்லா பல்ஜ் ஆகும், கொஞ்சம் வீங்கினமாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு ஹோஸ் ஒட்டாதீங்க. அது போக வந்து ஒரிஜினல் ஹோஸ் கேப் வந்து இந்த அளவு இருக்கும். அது வந்து இந்த ஹோஸ் வந்து வேறு அதர் பிராண்ட் ஏதாவது வாங்கி போட்டிருக்காங்க போதனால் அதனால் கேப் கம்மியாக இருக்க போய் டைனமோ பெல்ட்டில் வந்து உரசி ஓட்டையாயிருக்கு. இந்த மாதிரி தயவு செஞ்சு யாருமே ஓஸை வந்து ஒட்டி யூஸ் பண்ண வேண்டாம்.